அண்ணாமலை வெளியிட்ட வீடியோ முதல்வருக்கு ஏற்பட்ட தலைகுனிவு, இதுதான் நீங்கள் ஆட்சி நடத்தும் லட்சணமா? கடந்த நான்கு ஆண்டு திமுக ஆட்சியின் மீது மக்கள் கடும் அதிருப்தியில் இருந்து வரும் நிலையில், இன்னும் தேர்தலுக்கு எட்டு மாதங்களே இருக்கும் நிலையில் மேலும் திமுக அரசின் மீது எழும் பல்வேறு குற்றச்சாட்டுகள் மக்கள் மத்தியில் மேலும் திமுக அரசுக்கு எதிரான கோபம் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. குறிப்பாக இதற்கு முன்பு எப்போதும் இல்லாத வகையில் கடந்த நான்கு ஆண்டு திமுக ஆட்சி கடும் விமர்சனத்திற்கு உள்ளாகி இருக்கிறது. தொடர்ந்து திமுக ஆட்சியில் அரங்கேறி வரும் ஊழல் தொடர்பான விமர்சனம் ஒரு பக்கம் இருந்தாலும், மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து கொடுப்பதிலும் பல்வேறு முறைகேடு, இதில் உச்சகட்டமாக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள ஒரு வீடியோ, இது பீகார் ஒடிசா கிடையாது, நம்ம தமிழ்நாடு தானா என அந்த வீடியோவை பார்ப்பவர்கள் மனது பதைபதைக்க வைக்கிறது. ஒரு அங்கன்வாடி கட்டிடத்தின் வீடியோ ஒன்றை வெளியிட்ட அண்ணாமலை, வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு சாலைப்பேட்டை பகுதியில் தனியாருக்கு சொந்தமான வீட்டின் கட்டிடத்தில் கடந்த ஐந்து ஆண்டுகளாக போதிய வசதிகள் இன்றி இயங்கி வரும் அங்கன்வாடி மையத்தில் முப்பதுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் படித்து வருகின்றனர். இந்த நிலையில் நேற்று இரவு பெய்த மழையின் காரணமாக இந்த கட்டிடத்தின் ஒரு பகுதி சுவர் இன்று அதிகாலையில் இடிந்து விழுந்திருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டிய அண்ணாமலை, மேலும் அதிர்ஷ்டவசமாக அதிகாலை என்பதால் குழந்தைகள் யாரும் இல்லாமல் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் ஏழாயிரத்து நானூற்று நாற்பத்தி ஓரு அங்கன்வாடி மையங்கள் தனியாருக்கு சொந்தமான கட்டிடங்களில் இயங்கி வருகின்றன. அங்கன்வாடி மையங்களுக்கு சொந்த கட்டிடம் கட்ட தமிழக மக்கள் பலமுறை கோரிக்கை விடுத்தும் திமுக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இருக்கிறது என தெரிவித்துள்ள அண்ணாமலை, மேலும் தனியார் கட்டிடங்களில் இதுபோல விபத்துகள் நேரிடும் போது குழந்தைகளின் பாதுகாப்புக்கு யார் பொறுப்பு? ஊர் ஊராக சென்று தனது தந்தையின் சிலையை வைக்க தெரிந்த முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு நமது குழந்தைகளுக்கு அடிப்படை கல்வி வழங்கும் அங்கன்வாடி கட்டிடங்கள் கட்ட ஏன் மனம் வரவில்லை? வீண் விளம்பரங்களுக்காக செலவிடவா மக்கள் வரிப்பணம் என கேள்வி எழுப்பியுள்ள அண்ணாமலை, மேலும் தமிழகம் முழுவதும் பள்ளிகளுக்கு முறையான கட்டிடங்கள் இல்லை. திமுக ஆட்சியில் கட்டப்படும் கட்டிடங்களும் முதலமைச்சர் திறந்து வைத்த அடுத்த நாளே இடிந்து விழுகின்றன. அடிப்படை கல்வி வழங்கும் அங்கன்வாடி மையங்கள் வாடகை கட்டிடங்களில் இயங்கி வருகின்றன. ஒட்டுமொத்தமாக கல்வித்துறையில் தனியார் மையத்தை ஊக்குவித்து தனியார் பள்ளிகள் நடத்தும் திமுகவினர் சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காகவே தமிழக சமூக நலத்துறையும் பள்ளி கல்வித்துறையும் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. உடனடியாக தமிழகம் முழுவதும் தனியார் கட்டிடங்களில் செயல்படும் அங்கன்வாடி மையங்களுக்கு சொந்த கட்டிடம் அமைக்க நிதி ஒதுக்கி அதற்கான பணிகளை தொடங்க வேண்டும். திமுகவினர் சம்பாதிப்பதற்காக ஏழை எளிய குடும்பத்தைச் சேர்ந்த குழந்தைகளின் பாதுகாப்பை புறக்கணிக்க கூடாது என வலியுறுத்தி இருக்கிறார் அண்ணாமலை. இந்த நிலையில் விடியல் ஆட்சியை தருகிறோம், இந்தியாவே திரும்பி பார்க்கும் திராவிட மாடல் ஆட்சி என தம்பட்டம் அடித்து ஆட்சிக்கு வந்த திமுக கடந்த நான்கு ஆண்டு ஆட்சியில் விடியலை கொடுக்கவில்லை என்றாலும் கூட பரவாயில்லை, அங்கன்வாடியிலும் பயிலும் மாணவர்கள் உயிரை கையில் பிடித்து கொண்டு அங்கே இருக்கும் சூழல் உருவாக்கி வைத்திருக்கிறது இந்த திராவிட மாடல் ஆட்சி என்கிற விமர்சனம் மக்கள் மத்தியில் எழுந்துள்ளது குறிப்பிடத்தக்கது.